மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீனா பதட்டம் தணிவதால் ஆபத்து ஏற்பாட்டு விருப்பம் வலுப்பெற தங்கம் நான்கு சதவீதம் க்கும் அதிகமாக வீழ்ச்சி. அமெரிக்கா மற்றும் சீனா இடையேயான பதட்டங்கள் தணிவதற்கான அறிகுறிகளால் உலகளாவிய ஆபத்து ஏற்பாட்டு உணர்வு மேம்பட்டதால் கடந்த வாரம் தங்க விலைகள் நான்கு சதவீதம் க்கும் அதிகமாக வீழ்ச்சியடைந்தன. நீண்ட காலமாக நீடித்து வந்த வரி மோதலில் தென்படும் தற்காலிக அமைதி, பாதுகாப்பான தங்குமிடங்களில் இருந்து மூலதனம் வெளியேறி ஆபத்து உள்ள சொத்துக்களுக்கு திரும்புவதைத் தூண்டியுள்ளது. இது தங்கத்தின் கவர்ச்சியை மேலும் குறைத்துள்ளது. தங்கத்திற்கான சவால்களை மேலும் அதிகரித்தது. பணவீக்கத்தை குறைப்பதில் தொடர்ச்சியான முன்னேற்றம் இருந்தபோதிலும், வட்டி விகிதக் குறைப்புகள் குறித்து ஃபெடரல் ரிசர்வ் அதிகாரிகள் எச்சரிக்கையான நிலைப்பாட்டை பராமரித்தனர். அமெரிக்க கருவூல விளைச்சல்களில் ஏற்பட்ட மீட்பு அமெரிக்க டாலரை வலுப்படுத்தியது. இது தங்கம் போன்ற வருவாய் தராத சொத்துக்களின் மீதான அழுத்தத்தை அதிகரித்தது. இன்றைய தினம் தங்கத்தின் தொடக்க விலை ஓபி மூன்றாயிரத்து இருநூற்று பத்தொன்பது டாலர் ஆகவும், நடுத்தர மட்ட விலை எம்எல்பி மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தொரு டாலர் ஆகவும் உள்ளது. ஏ மீறி நிலைத்து நிற்கும் நகர்வு அடுத்த கே சாக்பார் கேசிபி எதிர்ப்பு மட்டமான மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தாறு டாலர் ஐ சோதிக்க வழிவகுக்கும். எனினும், வணிகர்கள் முதலில் மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று டாலர் என்ற முக்கியமான மட்டத்தை பாய்வோட் ஒன்று கவனித்துக் கொள்வார்கள். இது எந்த ஏற்ற முன்னேற்றத்திற்கும் குறுகிய கால சவாலாக உள்ளது. மாறாக, தங்கம் யை விட கீழே வந்தால் மூன்றாயிரத்து நூற்று அறுபத்தைந்து டாலர் இல் அமைந்துள்ள பாய்வோட் இரண்டு உடனடி ஆதரவாக இருக்கும். கரடி உந்தம் துரிதப்படுத்தப்பட்டால் இந்த மட்டம் ஒரு முக்கியமான தளமாக செயல்படக்கூடும். கே உணர்வு காட்டி கேஎஸ்ஐ மற்றும் கே சைக்ளிகல் எக்ஸ்ட்ரீம் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி சமிக்ஞைகளைக் காட்டுகின்றன என்றாலும், மூன்று நாட்களுக்கு முன்பு கேசிஎக்ஸ் அடிமட்ட சமிக்ஞை பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறுகிய கால சந்தை தாழ்வை குறிக்கலாம். இது நிலையான அடிமட்டமாக இருக்குமா அல்லது பரந்த வீழ்ச்சி போக்கில் ஒரு இடைவெளி மட்டுமா என்பது பார்க்கப்பட வேண்டும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.